ஃப்ரெண்ட்ஸ், வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். எல்லாரும் ஃபங்க்ஷனில் ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. விஜயாவும் பார்வதியும் உள்ளே வராங்க. உள்ளே வந்த உடனேயே சீதாவோட மாமியார்கிட்ட ரொம்பவே நல்லபடியாக பேசுகிறாங்க விஜயா. இது எல்லாமே பார்வதி வந்து ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மீனாவோட அம்மாவையும் சம்மந்தி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு பேசுகிறாங்க. அதெல்லாம் பார்த்தோன்னே சீதாவும் ரொம்பவே ஷாக் ஆகிருக்காங்க. அக்கா என்னக்கா இதெல்லாம் பயங்கரமாக இருக்கே அப்படின்றாங்க. ஆமாம், எனக்கே ஒன்றும் புரியலை, ஆனால் இப்படி இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்றாங்க. ஆமாக்கா, எனக்கே ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது அப்படின்னு சீதா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா எல்லாரும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. மீனாவோட ஃப்ரெண்ட்ஸை எல்லாரையும் கூப்பிட்டு அவங்க கூட கை கொடுத்து ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிறாங்க. என்ன மீனா, உங்கள் அத்தை எங்களை வீட்டுக்குள்ளே கூட சேர்த்த மாட்டாங்க, அதுக்குள்ளேயே இவ்வளோ பேர் எங்ககிட்ட வந்து நெருங்கி வந்து உட்காந்து பேசுகிறாங்க, ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிறாங்க, என்ன நடக்குது எனக்கே ஒன்றும் புரியலக்கா, அவங்க ரொம்ப நாளாக இப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முத்துவும் மீனாவும் ஏதோ ஒன்று சந்தோஷமாக இருந்தால் அதுவே போதும் விடு மீனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சீதாவுக்கு எல்லாரும் சேர்ந்து தாலி பிரித்து கோக்கணும்னுட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனாவோட அம்மா அமைதியாகவே நிற்கிறாங்க. ஏன் சம்மந்தி நீங்கள் தள்ளி நிற்கிறீங்க, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் கூப்பிட்டு ஃபங்க்ஷனை வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்தோன்னே மீனாவும் அவங்களோட அம்மா சீதா எல்லாரும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சீதாவுக்கு முத்தம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் பார்த்தோன்னே இன்னும் பயங்கரமாக எல்லாரும் ஷாக் ஆகியிருக்காங்க. தாலி பிரித்து கோக்குறாங்க. அதை பார்த்த உடனே அருண் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சீதாவும் ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. இவங்க கூடலாம் ஃபோட்டோஸ் எடுக்கணுன்னா என் தலையெழுத்து தான் இருக்குது, நான் எப்படியாச்சும் அந்த டாக்டர் பட்டம்னுட்டு நான் வாங்கிடணும் அப்படின்னுட்டு பார்வதி கிட்ட விஜயா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் முத்துக்கு வந்து ரொம்பவே சந்தேகம் வர ஆரம்பிக்குது. இவங்க எல்லாருக்கிட்டையும் நல்ல விதமாக நடந்துக்கிறாங்க. பார்வதி அத்தை வந்து ஃபோட்டோஸ் எடுக்கிறாங்க, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க முத்து. இதோட இந்த ப்ரோமோ.